எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன டாபிக்னா, நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சிறுவடை கோழிகள் எங்ககிட்ட இருக்கா அப்படின்ட்டு. கட்டாயமாக இருக்குது. அதை பற்றின காணொலி தான் இன்றைக்கி உங்களுக்காக நாங்கள் பதிவேற்றம் பண்ணுறோம். நீங்கள் வந்து நாட்டுக்கோழியில் வந்து சிறுவடை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கட்டாயமாக இந்த காணொலி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்தால் சுமி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கால்நடை சம்மந்தமாக போகிற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுவடை கோழிகள் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்கள். அதை விட கிண்ணி கோழிங்க தான் விடாமல் சாப்பிட்றாங்க. அது பாருங்கள், அது எல்லாமே சிறுவிடை தான். பியூர் சிறுவிடை. ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தான் வரும். ஆனால் வந்து முட்டைகள் வந்து முப்பது முட்டைகள் வரைக்கும் இடுது. அதனால் அந்த அளவுக்கு முட்டை உற்பத்தி இருக்குது சிறுவிடை கோழிகளில். அதே சமயம் சிறுவிடைகள் வந்து உட்கார்ந்து அவையும் வச்சு பொரிச்சாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா முட்டைகளுமே பொரிச்சு வருது. ஏன்னா எங்களோட அனுபவத்திலேயே நாங்கள் நிறைய பொரிக்க வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு சிறுவிடை கோழிகள் வந்து பொரிப்பு திறன் நல்லா இருக்குது, உற்பத்தி திறனும் நல்லா இருக்குது, கறியும் ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டானதாக இருக்குது. எங்ககிட்ட வந்து கோழிகள் வாங்க வர எல்லாருமே வந்து சிறுவிடைகளை தான் ரொம்ப தேர்வு செய்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறுவிடைகளில் வந்து நிறைய வந்து சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து பெருவடை கோழிகளுமே வச்சுருந்தோம். இப்போ இந்த மழையும் வெயிலும் கிளைமேட் மாறி மாறி வந்ததில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோழிகள் இறந்து போச்சு. எப்படின்னா அக்கம் பக்கத்து வீடுகளில் வந்த நோய்களில் வந்து பெருவடைகளுக்கு வந்து தாங்கலை நோய் வந்து, அதனால் ஒரு ஐம்பது கோழிகள் விழுந்து இறந்து போச்சு. அதுக்கப்புறமா வந்து ஆனால் இந்த சிறுவடைகள் எதுவுமே ஆகலை, எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. நிறுத்திடி புளிமூ சிறுவடைகளுக்கு மட்டும் எந்த விதமான பாதிப்புமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரியே தான் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் எதுவுமே வரல, எந்த விதமான நோய் தாக்கம் கூட ஏற்படலை. அந்த அளவுக்கு வந்து சிறுவடைகள் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான கோழிகளாக இருக்குது. நீங்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா கட்டாயம் சிறுவடைகளை தேர்வு செய்யுங்க. ஏன்னா முட்டை உற்பத்தியும் நல்லாயிருக்கு, குஞ்சு உற்பத்தியும் நல்லாயிருக்கு, அவங்க வந்து பராமரிக்கிற பராமரிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா சிறுவடைகள் வந்து எப்பயுமே வந்து காகம் கழுகுகள்லாம் வந்து அதுக்கு கூடவே பறந்து போய் கொத்துற தன்மை இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க குஞ்சுங்களை வந்து கரெக்டாக பராமரிப்பு பண்ணி கரெக்டாக பொரிக்க வச்சு கரெக்டாக பாதுகாக்கிறாங்க. அதே சமயம் மூணு மாதம் வரைக்கும் குஞ்சுங்களோடவே தான் இருப்பாங்க, பிரிக்க பிரிஞ்சு வரமாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். சேவல் ஏதாவது கொத்துறதுக்கு ட்ரை பண்ணால் கூட அதை எதிர்த்து அவங்க சண்டையிடுவாங்க. அந்த அளவுக்கு சிறுவிடைகள் கிட்ட வந்து கோழிகளை வந்து அதோட குஞ்சுங்களை பராமரிக்கிற தன்மை அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு தாய்மை, மனிதர்கள் எப்படி தாய்மையோட குழந்தைங்களை பராமரிப்பாங்களோ அந்த அளவுக்கு சிறுவிடை கோழிங்க கிட்ட த அது பராமரிக்கிற தன்மை இருக்குது. அதனால் வந்து நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக சிறுவடைகளை கண்டிப்பாக தேர்வு செய்யலாம். அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. அதனால் நீங்கள் சிறுவடையை கட்டாயமாக தேர்வு செய்யலாம். கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, எல்லாம் வந்து கொஞ்சம் கோழிகளை தான் உங்ககிட்ட காமிக்க முடிஞ்சுது. எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க. நிறைய தீவனங்கள்லாம் காலையிலேருந்து போட்டதுனால யாரும் இப்போ வந்து தீவனம் எடுக்க வரல. எங்கே தான் ஓடி இருக்காங்கன்னு தெரியல. முள்ளு செடிகளெல்லாம் போய் மேய போயிருப்பாங்க. அதனால் வந்து வீட்டில் இருக்கிற கோழிகளை மட்டும்தான் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சுது. அதே சமயம் வான்கோழிகளும் கிண்ணி கோழிகளும் விடவே மாட்டேங்கிறாங்க. அவங்க திங்கிறது தான் முத பார்க்குறாங்க.
ஸ்டார்ட் பண்ணு. அந்த அளவுக்கு வந்து சிறுவடைகள் வந்து கறியும் ரொம்ப சுவையானதாக இருக்கும். நம்ம வந்து நம்ம பாட்டிங்கெல்லாம் வளர்த்ததை யோசனை பண்ணி பார்த்தோன்னா அப்போல்லாம் வந்து பெருவடைகள் அந்த அளவுக்கு கிடையாது, சிறுவடைகள் தான் அதிக அளவில் இருந்தது. அதனால் வந்து கோழி வந்து நீங்கள் வளர்க்கணும்னு முடிவு தே எடுத்தீங்கன்னா கட்டாயமாக வந்து சிறுவடைகளை சிறுவடைகளை கட்டாயமாக நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறுவடைகளோட உற்பத்தி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நாட்டுக்கோழியில் சிறுவடை கோழிகள் ரொம்ப நாட்டுக்கோழி வகைகளில் சிறுவடை கோழிகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து வளர்க்கணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா சிறுவடை கோழியை செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு பதிவிடுறோம். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா சிறுவடை கோழியை தேர்ந்தெடுங்க. லைஃப்பில் நாட்டுக்கோழி வளர்ப்பில் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். சரிங்களா? பியூர் சிறுவடை கோழி பாருங்கள், ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துது பாருங்கள். அவைத்தில் உட்காந்துருக்கு, இல்லாட்டி பிடிக்கவே முடியாது. இவர் அவைத்தில் உட்காந்து நாலு நாள் ஆகுது. ஆனால் வந்து மற்ற கோழிகளை பிடிக்கவும் முடியல, தீவனம் போட்டாலும் கிட்டக்கு வரமாட்டுது, சிட்டுக்குருவி மாரி பறந்து போகுது. அந்த அளவுக்கு வந்து சிறுவடையில் வந்து எது எந்த விலங்குனா வந்துச்சுன்னா கூட தப்பிக்கிற திறன் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பெருவிடைகள்லாம் கூட கீரி புள்ள பருந்துக்கிட்டுலாம் மாட்டிக்கும். பறந்து தக்கி தப்பிக்கிற அளவுக்கு இவங்க எடையும் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பருந்து கீரி புள்ள எந்த ஒரு விலங்கு வந்தாலும் மாட்டிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக பறந்து சீக்கிரம் எடையை வந்துடுவாங்க. மற்ற பெருவிடெல்லாம் கூட உடனே மாட்டிக்கும், ஏன்னா வெயிட் அதிகம், சட்டுன்னு பறக்க முடியாது. சிறுவிடைகளை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக தப்பிக்கிற தன்மையும் இருக்குது, அதை அது பராமரிக்கிற தன்மையும் இருக்குது, பாதுகாக்கிறதும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சிறுவடையை கட்டாயமாக செலக்ட் பண்ணி நாட்டுக்கோழி பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். முட்டை உற்பத்தியும் ஒரு தடவைக்கு முப்பது முட்டைகள் வரைக்கும் இடும். முப்பத்தஞ்சு கூட இங்கெல்லாம் இட்டு இருக்குது, நிறைய பேர் வச்சுருக்காங்க. எங்களுதும் அந்த மாதிரி தான். அதனால் நீங்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா கட்டாயமாக சிறுவடையை தேர்வு செய்யுங்க, நல்லாயிருக்கும். லைஃப்பில் பண்ணி லாபகரமானதாகவும் கொண்டு போக முடியும். சரிங்களா? அந்த காணொலி ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்தால் சுமி சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கால்நடை சம்மந்தமான அனைத்து வீடியோஸ்களும் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.